அன்பான உறவுகளுக்கு வணக்கம். தவக்காலத்தின் இன்றைய சிந்தனையாக நாம் சிந்திக்க இருப்பது என்ன நேர்ந்தாலும் உண்மையாக இருப்போம் என்பதாகும். ஆண்டவர் கூறிய வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுப்பவனாக இருக்கின்றன. அந்த வார்த்தைகள் நிலை வாழ்வும் நமக்கு தருகின்றன. எனவே இறைவனின் வார்த்தைகளை வாழ்வாக்கும் போது ஏற்படும் இன்னல்களை கண்டு மனம் துவண்டு விடாமல் எப்போதும் உண்மையாய் இருப்பது மிகவும் சிறந்தது. எப்போதும் பொய்யும் புரட்டும் கூறி உறவுகளுக்கிடையே மன கசப்புடன் வாழும் நாம் இத்தவக்காலத்தில் மனம் மாற வேண்டும் என்று இறைவன் விரும்புகின்றார். நற்செயல்கள் செய்த மற்றும் நீதிக்காக போராடிய எந்த ஒரு நபரையும் இந்த உலகம் வாழும்போது வாழ்த்தியதில்லை. அவர்களை எந்த அளவிற்கு துன்பத்தின் விளிம்பிற்கு அழைத்து சென்று தனிமைப்படுத்தி கொடிய தண்டனை பெற்று கொடுக்க முடியுமோ அதற்கான எல்லா செயல்களையும் செய்ய இச்சமூகம் தயாராக இருக்கும் என்பதை இன்றைய இரண்டு வாசகங்களும் நமக்கு விளக்கமாக சொல்கின்றன. இயேசு செய்த நற்செயல்களையோ அவர் செய்த அருண் செயல்களையோ அன்றைய யூத சமூகம் ஏற்கவில்லை என்பதை இன்றைய நற்செய்தி வாசகமான யோவான் 10ஆம் அதிகாரம் 31 முதல் 42 முடிய உள்ள இறை வார்த்தைகள் உணர்த்துகின்றன. ஒருவர் செய்யும் நற்செயல்களை மனச்சாட்சியோடு பார்த்தால் அதிலுள்ள நற்காரியங்கள் நம் மனக்கண்ணுக்கு தெரியும். ஆனால் இவன் இப்படி செய்கிறானே என்று குற்றம் கண்டுபிடிக்கும் எண்ணத்தில் குறை காணும் கண்ணோட்டத்தில் பார்த்தால் நற்காரியங்களுக்கு பதிலாக அத்தனையும் தவறாகவே தோன்றும். பிறர் நம்மை தவறாக கூறுவார்கள் என்று நாம் உண்மைக்கு புறம்பாக ஒருபோதும் தடம் மாறி சென்றுவிடக்கூடாது என்பதை இன்றைய நற்செய்தி வாசகத்தில் இயேசு நமக்கு கற்பிக்கின்றார். இயேசு என்னை நம்புங்கள் என்று வெளிப்படையாக கூறிய பிறகும் அவர் மீது குறை கண்டது யூத சமூகம். அதற்காக இயேசு உண்மைக்கு புறம்பாக செயல்படவில்லை என்பதை இன்றைய நற்செய்தி விளக்குகின்றது. உண்மை எப்போதும் கசக்கத்தான் செய்யும். அதை ஏற்றுக்கொள்வது கடினமானதாக கூட இருக்கும். உண்மையை உரைக்கின்றவர்கள் துன்பத்திற்கு உள்ளாக வேண்டியது இருக்கும். துன்பத்தின் மத்தியில் இறைவனே நமக்கு துணை, அவரே நமக்கு பாதுகாப்பு தருபவர் என்ற மனநிலையில் என்ன நேர்ந்தாலும் உண்மையை எடுத்துரைப்பவர்கள் என்பதை இன்றைய வாசகத்தில் கூறப்பட்டுள்ள எரேமியா மற்றும் இயேசுவின் வாழ்விலிருந்து நாம் அறிந்து கொள்கின்றோம். துன்பங்களின் மத்தியிலும் உண்மையை உரைப்பவர்கள் துணிவுடன் நற்செய்தியாக மாறுவார்கள். ஏனெனில் மனிதர்கள் எதிர்த்தாலும் கைவிட்டாலும் தேர்ந்தெடுத்த இறைவன் உடனிருப்பார், திடப்படுத்துவார் என்ற உறுதியான நம்பிக்கை அவர்களுக்கு என்றுமே உண்டு என்பதை இன்றைய இறை வார்த்தைகள் நமக்கு அறிவுறுத்துகின்றன. நம்முடன் வாழ்கின்றவர்கள் தவறு செய்யும் போதும் அநீதிக்கு ஆதரவு கொடுக்கும் போதும் என் உறவினன், எனக்கு மிகவும் வேண்டப்பட்டவன் என்று நாம் அநீதிக்கு ஆதரவுகரம் நீட்டுகின்றோமா? உண்மைக்காக தன் உயிரை இழந்து உலகிற்கு மீட்பை தந்த இயேசுவின் பாடுகளை தியானிக்கும் இந்த தவக்காலத்தில் நாம் உண்மைக்காக எதை வேண்டுமென்றாலும் இழக்கலாம், ஆனால் எதற்காகவும் உண்மையை இழக்கக்கூடாது என்பதை நினைவில் கொள்வோம். சமூகத்தில் உண்மையை உரைக்கச் சொல்பவர்களுக்கு எச்சூழலிலும் உதவியாக இருப்போம். உண்மைக்காக போராடும் போராளிகளின் மனங்களை ஊக்கப்படுத்தும் செயல்களை மேற்கொள்வோம். அநீதியின் குரல் வளைகளை மிதித்து நீதிக்காக போராடும் சமூக போராளிகளின் கரங்கள் ஓங்க அவர்களோடு பயணிப்போம். சமூகத்தில் நீதி நிலைக்க வேண்டும் என்ற எதிர்நோக்கோடு காத்திருக்கும் மக்களின் பாதுகாவலனாக நாம் இருக்க நமது மனதில் மாற்றத்தின் விதை இந்த தவக்காலத்தில் விதைக்கப்பட வேண்டும். சதா காலமும் ரணத்தோடு வாழுகின்ற சாதாரண மக்களின் விடியலுக்காக கூக்குரல் விடுக்கும் சக தோழர்களின் நியாயமான செயல்பாடுகளில் நமது உடனிருப்பை உறுதிப்படுத்துவோம். இதைத்தான் திருத்தந்தை நம்மிடம் எதிர்பார்க்கின்றார். இந்த யூபிலி ஆண்டில் துன்பங்களை அனுபவிக்கும் நம் சகோதர சகோதரிகளுக்கு எதிர்நோக்கின் விடியலாக, அடையாளங்களை கண்டுணரக்கூடியவர்களாக இருக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம் என்பதை நினைவில் கொள்வோம். சமூகத்தை ஆட்டி படைக்கும் ஆதிக்க சக்திகளின் தவறான கொள்கைகளை கண்டும் அதன் உண்மையை உணர்ந்தும் நாம் மௌனமாய் கலைந்து செல்லும் ஒவ்வொரு முறையும் நாம் இயேசுவை சிலுவையில் ஏற்றுகின்றோம் என்பதை மனதில் நிறுத்துவோம். ஊரிலோ சமூகத்திலோ பணித்தளங்களிலோ தவறுகள் நடப்பதை கண்டும் அதை காணாதவர்களைப் போல தங்கள் மீது யாரும் குறை கூறிவிடக் கூடாது என்று வாய்மூடி மௌனியாய் கடந்து போன தருணங்கள் ஒவ்வொன்றும் இயேசுவை ஈட்டியால் குத்துவதற்கு ஈடானது என்பதை உணர்வோம். உண்மையை உரக்கச் சொல்லும் நம் சகோதர சகோதரிகளுக்கு பக்க பலமாக இருப்பதே உண்மையான இறையாட்சிக்கான எதிர்நோக்கு என்பதை உணர்வோம். உண்மைக்கு சாட்சியாய் இருப்பதால் நமது வாழ்வு அழிவதானாலும் அது உன்னதமான இறப்பு என்பதில் அவ்வாழ்வை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தை அடைவோம். ஆதிக்க சக்திகளின், பணம் படைத்தவர்களின், ஜாதி வெறி கொண்டவர்களின், இனவெறி உடையவர்களின் மிரட்டலுக்கு அடிபணியாமல் அடித்தட்டு மக்களின் வாழ்விற்காக நாம் எழுப்பும் கூக்குரல் நசுக்கப்படும் சூழலில் உண்மையின் கரம் பிடிப்போம். எச்சூழலிலும் உண்மையாக வாழ இத்தவக்காலம் நமக்கு மனமாற்றத்தை தரட்டும். நன்றி.